Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்ப நம்ம பாக்குறது தாயுமானவர், ராமலிங்க அடிகள், திருவிகா இவங்க மூணு பேர்ல இருந்து கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். ஜாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தன் சாத்திர குப்பையும் தணந்தேன் அப்படின்னு பாடினது யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய வள்ளலார். திருவருட்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய பாடல்களை மருட்பா, இருளை நீக்கக்கூடியப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆறு திருமுறைகளாக வெளிவந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இவர் பாடிய இந்த வரிகள் யாருடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தன் சாத்திர குப்பையும் தணந்தேன். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல ஜாதிய பாகுபாடுகளை எதிர்த்தவர்ல வள்ளலார் ஒருவர். இவருடைய பேர் ராமலிங்க அடிகளார்னு சொல்லுவாங்க. அடுத்து அகத்தை கருத்து புறத்தை வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தை திருத்த இந்த அடிகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேக்குறாங்க. வள்ளலார். இதுல வந்து ஆப்ஷன் மாறி இருக்கு, வள்ளலார் தான் வரும். அகத்தை கருத்து அப்படின்னா புறத்தை வெளுத்திருந்த வெளி, அதாவது புறத்தோற்றத்துல ஒருத்தர் நல்லவங்களாக இருந்தாலும் உள்ளத்தால் அவர் வந்து யார் அப்படின்னா கயவர்களை தான். அகத்தை கருத்து வெளுத்து புறத்தை வெளுத்திருந்த உலகத்தோர் அனைவரையும் சகத்தை திருத்த முற்றிலும் அவர்களை மாற்றுவதற்கு இந்த அடிகளுக்கு சொந்தக்காரர் வந்து ராமலிங்க அடிகளார். அடுத்து சந்திரன் ஸ்வர்க்கி என்ற வள்ளலால் ஆதரிக்கப்பட்ட புலவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. நளவெண்பாவை இயற்றிய புகழேந்தி புலவர், அவரை ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னு கேக்குறாங்க. சந்திரன் ஸ்வர்க்கி. இந்த புகழேந்தி புலவர் எழுதிய நூல் தான் நளவெண்பா. அடுத்தது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு வந்து வேண்டாம் அப்படின்றதான் உறவு களவாமை வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா ராமலிங்க அடிகளார் வள்ளலார். அடுத்து சங்கடம் விளைவிக்கும் சாதியையும் மதத்தையும் தவிர்த்தேன் என கூறியவர் யாருன்னு கேக்குறாங்க. வள்ளலார். சங்கடம் தரக்கூடிய சாதியும் மதமும் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னது வள்ளலார். அடுத்து பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா நாமக்கல் வே ராமலிங்கனார். காந்திய கவிஞர் அப்படின்னு இவருக்கு ஒரு பேர் இருக்கு. கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்னு சொல்லி ஆஹ் வழிநடை பாடலாக பாடுவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வேதாரண்யம் சத்தியாகிரகத்தின் போது இவர் பாடுறதுக்கு இவருடைய பாடல்கள் தான் அடிப்படையாக அமைந்தது. அடுத்தது உயிரிரக்கமே பேரின்ப வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா வள்ளலார். உயிர் இரக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. உயிர்களிடத்தில் இரக்கம் காட்டுவதுதான் பேரின்ப வீட்டின் திறவுகோல் அப்படின்னு சொல்லி சொன்னவர் வள்ளலார். அடுத்து தமிழக அரசினுடைய முதல் அரசவை கவிஞர் யாருன்னு கேக்குறாங்க. நாமக்கல் வே ராமலிங்கனார். இப்ப இருக்கக்கூடிய அரசவை கவிஞர் வைரமுத்து. அடுத்து ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையுளராகி உலகியல் நடத்த வேண்டும் என்று பாடியவர் யார் அப்படின்னா வள்ளலார். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் இருவேர், அதாவது உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என வேறுபாடு இல்லாமல் இருவரும் ஒன்றித்து எவரும் ஒருமையுளராகி எல்லாரும் ஒன்றாக மாறி உலகியல் நடத்த வேண்டும், உலகினை நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா வள்ளலார், ராமலிங்க அடிகளார். அடுத்து சமரச கோயில் அமைத்து சென்றவர் யார்? இவர் வந்து சமரச சன்மார்க்க சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை நிறுவிருப்பாரு. அங்க வந்து என்னன்னா உருவ வழிபாடு கிடையாது, ஒரு உருவ வழிபாடை எதிர்த்திருப்பாரு. அதே மாதிரி வடலூர்ல சத்திய தர்மசாலை, அதாவது பசியுற்று யாரும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக வடலூர்ல ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல என்ன செய்வார் அப்படின்னா சத்திய தர்மசாலை அப்படின்னு ஏற்படுத்துவார். அங்க ஏற்படுத்திய தீ இன்னும் அணையாமல் மக்களினுடைய பசியை வந்து போக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பொருள். அப்ப சமரச சன்மார்க்கம் அந்த ஒரு நெறியதான் என்ன சொல்லுவாங்கன்னா சமரச கோயில் அமைத்து சென்றவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க, வள்ளலார். அடுத்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்ற நூலை இயற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க, வள்ளலார். ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், இதெல்லாம் யாருடையது அப்படின்னா ராமலிங்க அடிகளாரினுடையது. இவர் இவர் வந்து தீப திருவருட்பா, இவருடைய திரு இவருடைய பாடல்கள் எல்லாமே தொகுக்கப்பட்டு திருவருட்பா அப்படின்ற ஒரு தலைப்புல வந்து வச்சிருப்பாங்க. ஆறு திருமுறைகளாக அது வெளிவந்திருக்கும். அதே மாதிரி வள்ளலார் பதிப்பித்த நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. சின்மிய தீபிகை, ஒளிவில் ஒழுக்கம், தொன்மண்டல சதகம், இது எல்லாமே அவர் பதிப்பித்த நூல்கள். ஜீவகாருண்ய ஒழுக்கம் இவருடைய நூல். வீர சோழியம் வந்து ஒரு இலக்கண நூல், இது கிடையாது. இந்திர தேசமும் கிடையாது. அப்ப வள்ளலார் பதிப்பித்த நூல்கள் சின்மிய தீபிகை, ஒளிவில் ஒழுக்கம், ஒளிவில் ஒழுக்கம், தொன்மண்டல சதகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொன்மண்டல சதகம் இதெல்லாமே யாருடையது அப்படின்னா இவர் பதிப்பித்த நூல்கள். இவர் எழுதிய நூல்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம். அதெல்லாம் மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் ரிப்பீட்டட் கொஸ்டின் ராமலிங்க அடிகளாருடைய ஒரு நூல். அடுத்து வள்ளலார் பாரதியாரை எப்படி சொன்னார்? வள்ளலாரை பாரதியார் யார் யாரை கூறியது அப்படின்ற ஒரு கேள்வி. இதுல வள்ளலார பாரதியார் எப்படி சொல்வார் அப்படின்னா புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்லுவாங்க. வள்ளலாரை பாரதியார் தான் சொன்னார், பாரதியார வள்ளலார் சொல்லல. வள்ளலாரை பாரதியார் எப்படி சொன்னார்? ஏன்னா வள்ளலார் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு, காலத்தால் முந்தினவர். அப்ப இவரை பாரதியார் எப்ப சொல்றாரு அப்படின்னா புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு சொல்றாரு. அந்த புதுநெறின்றது சமரச சன்மார்க்க நெறியை வந்து சொல்லுவாரு. அடுத்து சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர், இது ரிப்பீட்டட் கொஸ்டின் தான், ராமலிங்க அடிகளார். ராமலிங்க அடிகளாரினுடைய சிறப்பு பெயர் என்ன? திருவருட்பிரகாச வள்ளலார். திரு அருட்பிரகாச வள்ளலார் அப்படின்றதான் அதை இயற்பெயர் அவருடையது. இவற்றுள் எத்தொடர் வள்ளலார் கூறாத ஒரு தொடர் அப்படின்னு கேக்குறாங்க. குருவை வணங்கி கூசி நிற்காதே, நல்லோர் மனதை நடுங்க செய்யாதே, கோணோக்கி வாழும் குடிபோல் நிற்காதே அப்படின்றது அவர் சொன்னது கிடையாது. பசித்தோர் முகத்தை பாராதிராதே, பசிச்சு ஒருத்தங்க பசின்னு கேட்டாங்கன்னா அதை பார்க்காமல் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. அடுத்து உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படின்ற வழிநடை பாடலை பாடியவர் யார், இயற்றியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. நாமக்கல் வே ராமலிங்கனார். ராஜாஜியோட சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வேதாரண்யம் சத்தியாகிரகத்தின் போது இந்த பாடலை வந்து இவர் பாடியிருப்பாரு. அடுத்து மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே அப்படின்னு சொன்னது வள்ளலார் தான் சொல்லியிருப்பாரு. அடுத்து பொறுத்துக, வசன நடை கைவந்த வள்ளாளர், வசன நடை கைவந்த வள்ளாளர் அப்படின்னு சொல்லி யார் சொல்லுவாங்க அப்படின்னா ஆறுமுக நாவலர். வசன நடை கைவந்த வள்ளாளர்னு ஆறுமுக நாவலரை பாராட்டியவர் யார் அப்படின்னு கேட்கலாம், திருவிக்கா. புதுநெறி கண்ட புலவர் அப்படின்னு வள்ளலாரை யார் சொல்லுவா அப்படின்னா பாரதியார் சொல்லுவார். அப்ப வள்ளலாருக்கு இன்னொரு பேரு ராமலிங்க அடிகள். அடுத்து தைரியநாதர் என அழைக்கப்படுபவர் வீரமாமுனிவர், கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி அப்படின்னு சொல்லுவாங்க. காந்திய கவிஞர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் ராம் நாமக்கல் கவிஞர். அப்ப ஆப்ஷன் மூணு ஒன்னு நாலு ரெண்டு, மூணு ஒன்னு நாலு ரெண்டு. அடுத்தது பொறுத்துக. தொன்னூல் விளக்கம் அப்படின்றது வீரமாமுனிவருடைய ஒரு நூல். இதுக்கு இன்னொரு பேர் குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படுது. இது ஒரு இலக்கண நூல். அடுத்து மனுமுறை கண்ட வாசகம் அப்படின்றது வள்ளலாருடைய நூல். மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் இதெல்லாம் வள்ளலாரினுடையது. நளவெண்பாவினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா புகழேந்தி புலவர். இவரை ஆதரித்த வள்ளல் யார் அப்படின்னா சந்திரன் சொர்க்கி. திருக்கோவையார் அப்படின்னு சொல்லும் போது மாணிக்க வாசகர். திருவாசகமும் திருக்கோவையும் மாணிக்க வாசகரினுடையது. அப்ப நாலு, இப்ப நாலு மூணு ஒன்னு ரெண்டு. அடுத்தது தமிழ் மொழியின் உபநிடதம் என சிறை சிறப்பிக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேக்குறாங்க. தாயுமானவர் பாடல்கள். தாயுமானவர் பாடல்கள் என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தாயுமான பாடல்கள் திரட்டு. தாயுமானவர் பிறந்த ஊர் எது அப்படின்னா திருமறைக்காடு. இவங்களுடைய அப்பா அம்மா வந்து கேடிலியப்பர் கெசவல்லி அம்மையார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பிறந்த ஊர் வந்து திருமறைக்காடு. இவர் இயற்றிய நூல்கள் தான் தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு. அது என்ன சொல்லுவாங்கன்னா தமிழ் மொழியின் உபநிடதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தாயுமானவர் நினைவு இல்லம் எங்க இருக்கு அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய லட்சுமிபுரத்துலதான் என்ன இருக்கு அப்படின்னா தாயுமானவரினுடைய நினைவு இல்லம் அப்படின்றது இருக்கு. தாயுமானவரினுடைய மனைவி பேர் என்னன்னு கேக்குறாங்க, மட்டுவார் குழலி. மனைவி பேர் வந்து மட்டுவார் குழலி. சும்மா இருப்பதே சுகம் என கூறியவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க, தாயுமானவர். சும்மா இருப்பதே சுகம். அடுத்து இவர் ஆற்றிய பணி எது அப்படின்னா அரசு கணக்கராக இருந்தாரு. தாயுமானவர் அரசு கணக்கராக இருந்திருப்பாரு. திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல் எது? முருகன் அல்லது அழகு, பொதுமை வேட்டல், உரிமை வேட்டல், பொதுமை வேட்டல் அல்லது உரிமை வேட்டல், தமிழ் சோலை, இந்த மாதிரி நூல்கள் எழுதியிருப்பாரு. சித்திரகவி அப்படின்றது இவர் எழுதாத ஒரு நூல். அடுத்து இளைஞர்களே தமிழ் உலகின் இழிந்த நிலையை ஒருங்கள் ஒருங்கள் அப்படின்னா நினைத்து பாருங்கள் அப்படின்னு அர்த்தம் என்று அறக்கூவல் விடுத்தவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க, தமிழ் தென்றல் திருவிக்கா. இளைஞர்களே தமிழ் உலகின், அதாவது தமிழ் உலகின், தமிழ் சார்ந்தது எல்லாமே அழிஞ்சிட்டு இருக்கு, அந்த உலகினுடைய இழிந்த நிலையை நினையுங்கள் ஒருங்கள் என அறைகூவல் விடுத்தவர் திருவிக்கா. திருவிக்காவினுடைய பயண இலக்கிய நூல் எதுன்னு கேக்குறாங்க, எனது இலங்கை செலவு. இப்பெல்லாம் வந்து அறிஞர்களுடைய அம்மா அப்பா மனைவி பேர்லாம் அதெல்லாம் முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இப்ப அவங்களோட அவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன, அவங்களுடைய நூல்கள் பத்தி தான் கேள்வி இருக்கு. அப்ப திருவி கல்யாண சுந்தரனாரினுடைய பயண இலக்கிய நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா எனது இலங்கை செலவு, பயணம் இலங்கை, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். இது வந்து திருவிக்காவினுடையது. தமிழ் தென்றல் அழைக்கப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க, திருவிக்கா.
நல்லாதனாரை வந்து செருதோல் அடுத்த நல்லாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதியார் வந்து சிந்துக்கு தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. பாரதிதாசன் வந்து ஆஹ் புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் கிடையாது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா திருவிக்கா. பிற மொழியை நான் வெறுக்கணும்னு சொல்லல, பிற மொழிகளை கற்றுக்கொண்டால் தான் அந்த நூல்கள் எல்லாத்தையுமே தமிழ்ல மொழிபெயர்க்க முடியும் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. அப்ப தமிழை வளர்க்க வேண்டும் அப்படின்னா பிற மொழியை வெறுக்கணும் அப்படின்றது அர்த்தம் கிடையாது அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா திருவிக்கா. பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப வீரமாமுனிவர் பரமார்த்த குரு கதை, வீரமாமுனிவர் எழுதிய ஒரு நகைச்சுவை கதை வந்து பரமார்த்த குரு கதை. தேவநேய பாவாணர் தமிழர் திருமணம், திருவிக்கா வந்து சைவ திறவு அப்படின்றது. இதுல பொருந்தாத இணை பெருஞ்சித்திரனார் வந்து தமிழ்ச்சோலை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. தமிழ்ச்சோலை வந்து திருவிக்காவினுடையது. பெருஞ்சித்திரனார் வந்து ஐயை, கொய்யாக்கனி, நூறாசிரியம், பள்ளி பறவைகள் இதெல்லாமே பெருஞ்சித்திரனாருடையது. அடுத்து நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன், இந்த கூற்றுக்குரியவர் யார் அப்படின்னா ஆஹ் தமிழ் தென்றல் திருவிக்கா. இவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு செப்டம்பர் பதினேழு அன்னைக்கு என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா இறந்திருப்பாரு. அவர் சொன்ன கூற்று தான் என்ன கூற்று அப்படின்னா நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்ற கூற்றுக்குரியவர். அதாவது இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்ற கூற்றை சொன்னது யார் அப்படின்னா ஜி போப் சொல்லியிருப்பாரு. நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் இந்த கூற்றுக்கு உரியவர். தமிழ் மூச்சை விட்டு சென்ற நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று செப்டம்பர் பதினேழு. இந்த செப்டம்பர் பதினேழு தான் பெரியாரினுடைய பிறந்த தினம். இதை வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம தமிழக அரசு சமூக நீதி நாளாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுக்கான உறுதிமொழிகள் எல்லாமே அலுவலகங்கள்ல எடுத்துட்டு இருக்காங்க. செப்டம்பர் பதினேழு பெரியாருடைய பிறந்த நாள். அதே செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு திருவிக்கா அவர்கள் வந்து உயிர் நீத்த ஒரு நாள். அடுத்து நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன்னு சொன்னது யாருன்னு கேட்டிருக்காங்க, திருவிக்கா. அடுத்து பேசும் தாய்மொழியின் மாட்டு அன்பிலா ஒருவன் தாயையும் நாட்டையும் பழித்தவனாகிறான். பெற்ற தாய், அதாவது தான் பேசக்கூடிய தாய்மொழி மீது அன்பில்லாத ஒருவன் தன்னுடைய நாட்டையும் தாயையும் பழித்தவனாகிறான் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னா திருவிக்கா. இதோட இந்த டாபிக்ல இருக்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் முடியுது. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம்.